அந்த ஆண்மகனுக்கு வந்து அந்த விந்தியில் இருக்கக்கூடிய அணுக்கள் தரமானதாக இருக்கணும். அதனால் கொடுத்த எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட்டாக கொடுத்துருக்குது. யாருக்கும் இது வந்து ஃபெயிலியர் ஆகலை. இந்த ஆண்மை குறைவு இதை சரி பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மூலிகைகள் இருக்குது. இப்போ எப்பவும் பார்த்தீங்கன்னா சுய வைத்தியம் எப்பவும் யாரும் செஞ்சுக்க கூடாது. உருண்டை தான் சின்னது. இது வந்து ஒரு மேஜிக் உருண்டை.
ஆ சரிங்க.
இதை சாப்பிடும்போது ஆண்களுக்கு உடல் சூடு குறையும். வாங்கி தாராளமாக சாப்பிட்லாம். நேர்லேயும் வாங்கிக்கலாம், ஆன்லைனில் பணம் கட்டியும் வாங்கிக்கலாம். அதே சுகர் பேஷண்ட்டுக்கு அது மாதிரி சுருங்கிடும், உள்வாங்கிடும். அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆயில் காலையில் சாயந்தரம் 2 நேரமும் குளித்த பிறகு.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா angel clinic தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா krishnagiri கிட்ட தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைவு சம்மந்தமாக எல்லாமே வந்து தீர்வு கொடுக்குறாங்க. இதை பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஆண்மை குறைவுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுவாக இருக்குது, குறைபாடாக இருக்குது, இந்த குழந்தைன்மெல்லாம் இருக்குது. இதை பற்றி நம்ம கொஞ்சம் வியூஸ்க்கு டீட்டெயிலாக சொல்லுங்கள் ஐயா.
கண்டிப்பாக சொல்லலாம்.
ம்
ஆண்மை குறைவு அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய காரணங்களால் வருது. முதல்ல அதை நாம் தெரிஞ்சுக்கலாம்.
ம்
சத்து குறைபாடு, மனம் சார்ந்த பிரச்சனை, அல்லது சின்ன வயசுலேருந்தே ரொம்ப அதிகப்படியாக இந்த கைப்பழக்கம் பண்ணுறது, அல்லது போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறது, இது மாதிரியான விஷயங்களால் ஆண்மை குறைவு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம் ம்
இந்த ஆண்மை குறைவு இதை சரி பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மூலிகைகள் இருக்குது. நம்ம சித்தர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வந்து பாடல்கள் மூலமாக நிறைய வந்து நமக்கு மூலிகைகளை அடையாளம் காட்டிட்டு போயிருக்காங்க.
ம்
அப்படிப்பட்ட மூலிகைகள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சில பாரம்பரிய வழிமுறை வழியாக சில மூலிகைகள் இருக்குது. நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த மூலிகைகள் இருக்குது, தாத்தாக்கள்.
ம் ஓ சரி. ம்
அது மாதிரியான வழிமுறையில் வந்து அதற்கு நிறைய தீர்வுகள் ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கு இருக்குது. அதில் ஒன்று தான் நாம் இப்போ தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிற மன்மத உருண்டை அப்படின்றது.
ஐயா, இப்போ நிறைய பேருக்கு வந்து அந்த குழந்தை இன்மை இல்லைன்றாங்களே, அது எதனால் ஐயா இருக்குது அது?
இந்த குழந்தையின்மை அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று முதல்ல வந்து எழுச்சி இருக்கணும்.
ம் ம்
ஆண்மகனுக்கு எழுச்சி இருக்கணும், அது முதல் விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த ஆண்மகனுக்கு வந்து அந்த விந்தியில் இருக்கக்கூடிய அணுக்கள் தரமானதாக இருக்கணும்.
ம்
நீந்தும் தன்மை உள்ளதாகவும் அதை கருவா அந்த கருமுட்டையில் போய் சேர்ந்து அது கருவாக உருவாகக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்கதாகவும் இருக்கணும்.
ம்
இது மைனஸாக இருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த குழந்தை பேரில் இடையூறு வரும்.
மன்மத உருடைன்னு சொல்கிறீங்க, இது சாப்பிட்டா எந்த சைடு எஃபெக்ட் வராதுங்களா ஐயா?
நிச்சயமாக சைட் எஃபெக்ட் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை.
ம்
ஏன்னா இது வந்து நம்ம 50-100 பேருக்கெலாம் கொடுக்கல, ஆயிரக்கணக்கான பேருக்கு நாம் இதை கொடுத்துருக்குறோம்.
ம்
அதனால் கொடுத்த எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட்டாக கொடுத்துருக்குது. யாருக்கும் இது வந்து ஃபெயிலியர் ஆகலை.
ம்
ஒரு சிலருக்கு வந்து அந்த ரிசல்ட்டு தாமதமாயிருக்கு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நீண்ட கால நோய்களுக்கு யாராவது மருந்து எடுத்துக்கிறீங்க, அல்லது சுகர் பேஷண்ட்டு, மனம் சார்ந்த பிரச்சனைகளை பாதிக்கப்பட்டவங்க, இப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிசல்ட்டு தாமதமாக இருக்குது.
ம்
அவங்களுக்கும் நாம் வந்து சில வேறு வழிமுறைகள், உணவு முறைகளை, சில அல்லது மருத்துவ முறைகளை சொல்லி அதிலிருந்து நாம் அவங்கள இதில் மீட்டு கொண்டு வந்திருக்கோம்.
ஐயா, இப்போ இந்த மன்மத உருண்டைன்னு சொல்கிறீங்களா, இந்த மன்மத உருண்டை சாப்பிட்டா எப்படி இருக்குங்க அது?
இந்த மன்மத உருண்டை சாப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சுவையும் கலந்து வரும்.
ம்.
இனிப்பு சுவை இருக்கும், காரம் இருக்கும், துவர்ப்பு இருக்கும், கசப்பு இருக்கும், எல்லா சுவையும் கலந்து வரும்.
ம். ம்.
காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று, உணவுக்கு 1 மணி நேரம் முன்னாடி இதை எடுத்து மிட்டாய் மாதிரி வாயில் ஒரு வாரமாக வச்சுக்கணும், அடக்கிக்கணும். இதை கரையிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும்.
சரி
கரைய கரைய அந்த எச்சில் மட்டும் நம்ம விழுங்கணும்.
ஐயா, இப்போ எந்தெந்த வயசுலாம் இந்த மருந்து சாப்பிட்லாம் ஐயா, மன்மத உருண்டை?
இதுக்கு வயசு வித்தியாசம்லாம் கிடையாது.
ம்.
பாதிக்கப்பட்ட யாராக இருந்தாலும், அதாவது சின்ன வயசு பையனாக இருந்தாலும் சரி, வயதில் முதிர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, தனக்கு ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே இதை சாப்பிடலாம்.
ஐயா, இப்போ இதில் என்னென்ன பொருள்லாம் சேர்த்துருக்கீங்க?
இதில் நிறைய பார்த்தீங்கன்னா விதை ஐட்டம் இருக்குது, பிசின் ஐட்டம் இருக்குது.
ம்.
அதாவது முருங்கை விதை, அத்தி விதை, அரச விதை, ஆல விதை, இது நீர்முள்ளி விதை, இது மாதிரியான விதையும் இருக்குது. நெரிஞ்சில் முள் இருக்குது. அது இல்லாமல் பிசின் ஐட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கருவேலம் பிசின் இருக்குது, முருங்கை பிசின் இருக்குது, முள் இலவம் பிசின் இருக்குது, இது மாதிரி பிசின் ஐட்டங்கள் இருக்குது. மொக்கு நீக்கிய கிராம்பு அது இருக்குது, சால மிஸ்ரி, சபேஸ் முஸ்லி, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா லவங்க பட்டை, அதிமதுரம், ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, இது மாதிரி நிறைய வகைகள், கிட்டத்தட்ட ஒரு 32 வகையான மூலிகைகள் இருக்குது.
ம்.
இந்த 32 வகையான மூலிகைகளையும் நாம் வந்து முறைப்படி சுத்தி பண்ணி, ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் ஒவ்வொரு சுத்தி முறை இருக்குது.
ம்.
அதை சுத்தி பண்ணி தான் நாம் வந்து இதை பவுடர் பண்ணி இந்த மன்மத உருண்டையை நாம் உருட்டி எடுக்கிறோம்.
இப்போ சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட்டு அவங்களோட இந்த மன்மத உருண்டை சாப்பிட்லாங்களா?
தாராளமாக எடுத்துக்கலாம். அதாவது எந்த வகையான நோய்களுக்கு மருந்து எடுத்துக்கிறீங்களா இருந்தாலும் சரி, அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சுகர் பேஷண்ட்டு, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, அல்லது சிலருக்கு வெளியில் சொல்ல முடியாமல் நீண்ட கால நோய்களுக்கு மருந்து எடுத்துக்கிறவங்க, யார் வேணாலும் இதை எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இதனால் எந்த வகையான பின்விளைவுகளும் வராது.
பத்தி முறையெல்லாம் எப்படி பண்ணலாம் ஐயா இது?
பத்திய முறைன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பத்தியம் இருக்குது.
ம்.
புளிப்பு, பாவக்காய், பிராய்லர் கோழி, அகத்திக்கீரை, இது மட்டும் இந்த மருந்து சாப்பிட்ற வரைக்கும் வேண்டாம்.
ம்.
மீதி எல்லா உணவு முறைகளும் எடுத்துக்கலாம்.
இந்த மருந்து சாப்பிட்டா எந்த சைடு எஃபெக்டும் வராதுங்களா?
நிச்சயமாக வராது.
ம்.
ஏன்னா சைடு எஃபெக்ட் தரக்கூடிய மூலிகை இதில் எதுவுமே கிடையாது.
ம்.
அதனால் தாராளமாக சாப்பிடலாம். சைடு எஃபெக்ட்டுங்கிறது இப்போ நாம் ஆயிரக்கணக்கான பேருக்கு கொடுத்துருக்கோம்.
ம்.
யாரும் வந்து இதன் மூலம் எனக்கு இப்படிலாம் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்லாம் சொல்லலை. ஏற்கனவே இருந்த தீராத பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. சைடு எஃபெக்ட் வராது, தாராளமாக சாப்பிட்லாம்.
இப்போ வந்து இங்கிலீஷ் மருந்து சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மருந்து சாப்பிட்டா எந்த இதுவும் ஆகுங்களா? சைடு எஃபெக்ட் வராதுங்களா?
வராது வராது.
வராதுங்க. ம்.
இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இயற்கையான மூலிகை பொருளை வச்சு தான் செய்கிறோம். அதனால் சைடு எஃபெக்ட் நிச்சயமாக வராது, சாப்பிடலாம்.
ம். ஐயா, இப்போ வந்து நிறைய பேர் வந்து தண்ணி அடிக்கிறாங்க, ஸ்மோக்லாம் பண்ணுறாங்க. அவங்களும் இந்த மருந்து சாப்பிட்லாமா ஐயா?
எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம்.
ம்.
முதல்ல வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா முதல்ல அந்த பழக்கத்திலேருந்து வெளியே வர்றது பெஸ்ட்டு.
ம்.
அப்படி வந்துட்டு இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா நாம் சொல்கிற காலகட்டத்துக்குள்ளே அவங்களுக்கு தேவையான ரிசல்ட் வந்துடும். அப்படிலாம் என்னால் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா நாம் சொல்கிற காலகட்டத்தை விட இன்னும் சில நாட்கள் அவங்க கூடுதலாக இந்த மருந்து சாப்பிட வேண்டியிருக்கும். அவங்களுக்கு அந்த ரிசல்ட் வரும்
தாம்பதிய வாழ்க்கைலாம் வந்து நிறைய பேர் தள்ளி போகுது ஐயா. இந்த மருந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் ஐயா அது?
நிச்சயமாக. அதாவது பார்த்தீங்கன்னா ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து ஆண் மகனுக்கு எழுச்சி இருக்கணும், விந்து உற்பத்தி இருக்கணும்.
ம். ம். ம்.
இது ரெண்டும் இல்லைன்னா இல்லற வாழ்க்கைக்கு வந்து அவனுக்கு கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்கும்.
நிறைய பேர் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க.
ஆமாம்,
இதனாலே வந்து எனக்கு வந்து ரொம்ப பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதை சாப்பிட்டா தீர்வு கிடைக்குங்களா?
கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். அதுக்கு நம்ம குறிப்பிட்ட நாட்கள் வந்து இந்த மருந்துகளை அவங்கள எடுத்துக்க சொல்லுவோம். அவங்க நேரில் வந்தாங்க அப்படின்னா நம்ம கிளினிக்கில் இருக்கக்கூடிய படித்த பட்டதாரி மருத்துவர்கள் அவங்களுக்கு நாடி பார்ப்பாங்க. வேறு ஏதாவது அவங்க உடம்புல பிரச்சனை இருக்குதா அப்படின்னு பார்ப்பாங்க. அதை பார்த்துட்டு இந்த மன்மத உருண்டை எப்படி சாப்பிடணும், அதோட வழிமுறை பத்திய முறை எல்லாம் அவங்க சொல்லுவாங்க.
ம்.
அது மாதிரி இவங்க வந்து தொடர்ந்து இந்த அவங்க ஆலோசனையின் பேரில் இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு சரியான தீர்வு கொடுக்கும்.
ஐயா, இப்போது இந்த மன்மத உருண்டை வந்து எப்படியெல்லாம் வீரியம் இருக்கும்? சின்னதாக தான் இருக்குது, இதுக்கு எப்படி வீரியம் இருக்கும் ஐயா அது?
உருண்டை தான் சின்னது. இது வந்து ஒரு மேஜிக் உருண்டை.
ஆ, சரிங்க.
இதை சாப்பிடும்போது ஆண்களுக்கு உடல் சூடு குறையும், விந்து உற்பத்தி அதிகமாகும், நீர்த்து போன விந்து கட்டும், விந்து அணுக்களோட தரம் அபாரமாக இருக்கும். அது நிச்சயமாம்மா.
பார்க்குறதுக்கு வந்து சின்னதாக இருக்குது, ஆனால் அதுக்கு வீரியம் அதிகமாக இருக்கும் ஐயா கண்டிப்பாக.
ஆமாம்,
ஐயா, இந்த எண்ணெயை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா எப்படின்னு.
இந்த எண்ணெய் தான் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் மன்மத ஆயில் அப்படின்றது.
ம்.
தளர்ந்து போன ஆண்குறிக்கு ஊக்கத்தையும் உறுதியையும் தரக்கூடியது இந்த மன்மத ஆயில்.
மன்மத ஆயில்.
ஆமாம், இந்த ஆயில் வந்து இந்த சின்ன வயசுலேயே அதிகப்படியாக கைப்பழக்கம் பண்ணி உறுப்பு துவண்டு போயிடும்.
ம்.
அது மாதிரி இருக்கிறீங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்ட குறைவுனால உறுப்பு உள்வாங்கிரும், சுருங்கிரும்.
ம்.
அதே சுகர் பேஷண்ட்டுக்கு அது மாதிரி சுருங்கிரும், உள்வாங்கிரும். அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆயில் காலையில் சாயந்தரம் 2 நேரமும் குளித்த பிறகு தேவையான அளவுக்கு அப்ளை பண்ணி ஒரு மசாஜ் பண்ணுற மாதிரி செஞ்சுக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா ஆண் உறுப்பு மீண்டும் பழைய கண்டிஷன்ஸுக்கு வந்துடும்.
இந்த ஆயில் வந்து எப்பப்போல்லாம் யூஸ் பண்ண ஐயா?
காலையில் சாயந்தரம் 2 நேரமும் குளித்த பிறகு பண்ணணும்.
ஐயா, இப்போ பொருள்லாம் நீங்கள் எல்லாமே காமிச்சிட்டீங்க.
ஆமாம்,
அவங்களே வந்து இப்போது வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாமா ஐயா அது?
நிச்சயமாக பொருள் எல்லாமே நான் அடையாளம் காமிச்சிட்டேன்.
ம்.
இப்போ எப்பவும் பார்த்தீங்கன்னா சுய வைத்தியம் எப்பவும் யாரும் செஞ்சிக்க கூடாது.
ம்.
ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து மருத்துவர்கள் இருக்காங்க, பட்டதாரி மருத்துவர்கள் இருக்காங்க, அல்லது பாரம்பரிய வைத்தியர்கள் இருக்காங்க.
ம்.
அவங்க ஆலோசனையின் பேரில் நீங்கள் அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு செஞ்சு தருவாங்க.
ம்.
இப்போ இந்த கடைச்சரக்கு மூலிகைலாம் இதில் வச்சிருக்கு, இந்த ப்ராசஸில் வந்து எனக்கு இந்த மருந்து செஞ்சு கொடுங்கன்னு சொன்னால் அவங்க செஞ்சு தருவாங்க. என்றைக்கும் சுய வைத்தியம் யாரும் செஞ்சுக்காதீங்க, அது ரொம்ப ரொம்ப தப்பு.
இப்போ நீங்களே இல்லை ஃபுல்லாகவே நீங்களே இது தயாரிக்கிறீங்க ஐயா ஃபுல்லாக இது நீங்கள்?
ஆமாம், இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூலிகை சேகரிக்கிறது பூரா என்னுடைய வேலை.
ம்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது தயாரிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு முயற்சி.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிளினிக்கில் இருக்கக்கூடிய படித்த பட்டதாரி மருத்துவர்கள் நானும் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியாக தான் இந்த உருண்டையை வந்து நம்ம தயார் பண்ணுறோம்.
ஆண்மை குறைவாக சம்மந்தமாக எல்லாமே வந்து லட்சக்கணக்கான வந்து வெளியில் வந்து செலவு பண்ணுகிறாங்க. உங்ககிட்ட வந்தால் என்ன தீர்வு கொடுப்பீங்க ஐயா மக்களுக்கு?
நிச்சயமாக சரியான தீர்வு வந்து நம்ம கிளினிக்கில் இருக்குது.
ம்.
இப்போ இருக்கக்கூடிய இந்த மூலிகை மருந்துகள், அது இல்லாமல் சில ஆலோசனைகள் எல்லாமே நம்ம கிளினிக்கில் இருக்கக்கூடிய பட்டதாரி மருத்துவர்கள் அவங்களுக்கு ஆலோசனை தருவாங்க. இந்த மன்மத உருண்டை ஒன்று மட்டுமே போதும், அவங்களுக்கு சரியான தீர்வை தரும்.
ம்.
ஒரு சிலருக்கு தேவைப்பட்டால் அடிஷ்னலாக அவங்க வேறு ஏதாவது இன்னும் சூரணங்கள் அல்லது வேறு ஏதாவது லேகிய வகைகள் அவங்க வந்து பரிந்துரைப்பாங்க. அதை சாப்பிட்டாங்கனாலே நிச்சயமாக அவங்களுக்கு வந்து இந்த ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, குழந்தையின்மை பிரச்சனை தீரும்.
ஐயா, இப்போ வந்து இந்த மருந்து பாதிப்பு இருந்தால் சாப்பிட்லாங்களா, இல்லை எல்லாருமே சாப்பிட்லாமா ஐயா இது?
எல்லாருமே சாப்பிட்லாம்.
ம்.
ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும்தான் இதை சாப்பிடணும், அதற்கான மருந்து தான் இது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
தான் எப்பவும் இளமையாகவே இருக்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், நாடி நரம்புகள் நல்லா பலமாக ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற எல்லாரும் இந்த மன்மத உருண்டை சாப்பிடலாம்.
ம்.
ஒரு முறை சாப்பிட்டாங்கன்னா போதும், அவங்களுக்கு தேவையான மாற்றங்கள் கிடைச்சிரும். ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்போ இன்னைக்கு இருக்கிறதுக்கும் இந்த மன்மத உருண்டை சாப்பிட்ட பின்னாடி அவங்களோட தேக ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்களா ரியாலிட்டியாக உணர்வு பூர்வமாக தெரிஞ்சுக்கலாம்.
ம். இப்போ இந்த மன்மத உருண்டை சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து பசி எடுக்குங்களா?
நல்ல பசி எடுக்கும், நிறைய சாப்பிடலாம்.
ம்.
இப்போ ஒரு பிளேட் சாப்பிட்றவர் 1.5 பிளேட் சோறு சாப்பிடுவார், அந்த அளவுக்கு நல்ல பசி எடுக்கும்.
சரி, 1.5 பிளேட் சாப்பிட்லாம்.
ஆமாம்.
ஐயா, இப்போ இந்த மன்மத உருண்டை என்ன வாங்கணும்னா எப்படி வந்து நம்ம வாங்குறது ஐயா?
இந்த மன்மத உருண்டை வேணும் அப்படின்னாக்கா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணலாம்.
ம்.
கால் பண்ணனா நம்ம கிளினிக்கில் இருக்கக்கூடிய படித்த பட்டதாரி மருத்துவர்கள் அவங்களுக்கு தேவையான ஆலோசனை, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மன்மத உருண்டையை பரிந்துரைப்பாங்க.
ஆன்லைன் மூலம்
ஆன்லைன் மூலமாகவும் வாங்கிக்கலாம். நேரில் வரவங்களும் வரலாம். நேரில் வரவங்களும் வந்தாங்க அப்படின்னா பட்டதாரி மருத்துவர்கள் அவங்களுக்கு நாடி பார்ப்பாங்க. நாடி பார்த்துட்டு வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தேவைப்பட்டால் அதற்கான துணை மருந்துகளும் தருவாங்க. இல்லைன்னா இந்த மன்மத உருண்டை எப்படி சாப்பிடணும், இதற்கு பத்திய முறைகள் என்ன அப்படிங்கிறத சொல்லுவாங்க. வாங்கி தாராளமாக சாப்பிடலாம். நேர்லேயும் வாங்கிக்கலாம், ஆன்லைனில் பணம் கட்டியும் வாங்கிக்கலாம்.
இப்போ வெளியூர்லேருந்து வர முடியாது அவங்களுக்கு, நீங்கள் ஆன்லைன் மூலமாக கூட நீங்கள் கொரியர் மூலம்.
ஆன்லைனில் கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். ம்.
ஐயா, இன்னொரு கேள்வி. இப்போ இது வந்து நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கூச்சப்படுவாங்க. அது எப்படி நீங்கள் இது பண்ணுவீங்க ஐயா அது?
இல்லை, இது கூச்சப்படுற விஷயம்தான்.
ம்.
இருந்தாலும் கூச்சப்பட்டால் நம்ம நோயை தீர்த்துக்க முடியாது.
ம்.
அப்படி இல்லைனாலும் எல்லா நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தான். வாட்ஸ்அப்பில் அவங்க தகவல் பரிமாற்றம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தேவையான ஆலோசனை கிடைக்கும். எப்படி அதை வாங்கலாம், எப்படி சாப்பிடணுங்கிறது எல்லா தகவலும் கிடைக்கும்.
அதாங்க ஐயா வந்து இந்த மன்மத உருண்டை சம்மந்தமாக, இந்த ஆயில் சம்மந்தமாக எல்லாமே வந்து வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. திருப்பியும் சொல்கிறேன், ஐயாவோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் லொக்கேஷன்லாம் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்கள் சாயருண். நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
Roja tamil tv viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja tamil tv யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.